Lakshmikanthan ஒரு கேரக்டர். இந்த Lakshmikanthan யார் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே சின்ன சிறு வயசுலேருந்தே கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டவர். பல கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டவர். அதாவது வந்து பல பேருக்கு வந்து அந்த எண்ணங்கள் இருக்காது, சில பேருக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். அது என்ன அப்படின்னா, நேர் வழியில் போய் சம்பாதிக்கிறதை விட குறுக்கு வழியில் போய் பிளாக்மெயில் பண்ணி அந்த தவறான வழியில் சம்பாதிக்கிறத சில பேர் வந்து ருசிச்சு செய்வாங்க, ரசித்து செய்வாங்க. அப்படி ஒரு கிரிமினலாக தான் வந்து Lakshmikanthan இருக்காரு. இதில் வந்து என்னென்னா, ஒரு சொத்து பத்து எல்லாத்தையும் விற்கிறார், எல்லாத்தையும் விற்கிறார். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர் பார்த்தீங்கன்னா சொத்து பத்தெல்லாம் விற்கிறாரு, வீடு விற்கிறாரு, பிளைமுத் காரு, செவர்லட் காரு, எல்லாம் பெரிய ராஜ வாழ்க்கை எல்லாத்தையும் விற்று ஜெயிலேருந்து வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மனநோயாளி மாதிரி தான் சார் வரார். காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டேஷனில் வந்து இறங்கும் போது சுண்டு விரலையாவது தொற்ற மாட்டோமா அப்படின்னு ஏங்கினவங்க, கையை பிடிச்சி கை குலுக்கிற மாட்டோமா, கட்டி பிடிச்சிட மாட்டோமா, முத்தம் கொடுத்துட மாட்டோமான்னு, அதாவது வந்து எப்படி சொல்றது, இனிப்பு கடையில் ஈ முக்கியம் இல்லையா, அந்த மாதிரி மொச்ச மக்கள் இதே தியாகராஜ பாகவதர் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில், சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தனித்து ஒரு பெஞ்சில் போட்டிருப்பாங்கல்ல, சிமெண்ட் பெஞ்சு, அதில் வந்து உட்காந்துருக்காரு. அவரை பார்க்கறதுக்கு, அவர் பக்கத்தில் போகிறதுக்கு, அவர் திரும்பி பார்க்கறதுக்கு, சீன்றதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. தியாகராஜ பாகவதர், அப்புறம் பார்த்தீங்கன்னா Lakshmikanthan, அந்த கொலை வழக்கு, அது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரில. 1944ல் நடந்த அந்த கொலை, அந்த வழக்கு சம்பந்தமான கதை, தியாகராஜ பாகவதரும் வீழ்ந்த கதை, Lakshmikanthan யார், இந்த மாதிரி வந்து அந்த கதைக்குள்ள முடிச்சுகள் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மலையாளத்துலேயுமே இதே கதையோட ஒரு படம் வந்து தயாராகிட்டு இருக்கு. ஒரு வெப்சீரிஸுமே இதே கதையோட தயாராகிட்டு இருக்கு. மொத்தத்தில் வந்து எது உண்மையோ எப்படியோ, அந்த Lakshmikanthan தியாகராஜன் பாகவதர் கொலை வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பாப்புலரான கொலை வழக்கு. 1944ல் நடந்த கொலை வழக்கு. முதல்ல இந்த வழக்குக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இந்த தியாகராஜ பாகவதர் யார் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் முதல் சூப்பர் ஸ்டார் வந்து தியாகராஜ பாகவதர் தான். ஒரு ஹிப்பி தலை முடி வச்சிருப்பார், ரொம்ப சிகப்பாக வெள்ளை வெள்ளையேன்னு ரொம்ப ஃபேராக இருப்பார். மாம்பழம் பார்த்துருக்கீங்களா, பழுத்த மாம்பழம் மாதிரி ஒரு மஞ்சள் வெள்ளை கலந்த ஒரு கலரில் இருப்பார். இப்படி சுண்டுனா கூட ரத்தம் வரும், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செக்கச்சவேன்னு இருப்பார். ஒரு பட்டு ஜிப்பா பட்டு வேஷ்டி தான் போட்டிருப்பார். நெத்தியில் ஒரு இது துணூர் வச்சிருப்பார், குங்குமம் வச்சிருப்பார். இதுதான் வந்து தியாகராஜ பாகவதருடைய அடையாளம். அவர் எப்படின்னா இந்த அடையாளங்களோடையே வந்து தமிழ் சினிமாவில் வந்து பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நடித்ததே 12 படங்கள் தான். அதாவது இவருடைய இந்த ஆரம்பத்தில் அந்த 12 படங்களுமே வெற்றி படங்கள். அதில் ஒரு படம் வந்து ஹரிதாஸ். ஹரிதாஸுங்கிற படம் பார்த்தீங்கன்னா பிராட்வேங்கிற ஒரு தேட்டரில் நம்ம சென்னையில் இந்த தீபாவளி ரிலீஸ் ஆகி அடுத்த தீபாவளி, அதுக்கடுத்த தீபாவளி அதையும் தாண்டி ஓடிட்டு இருந்துச்சு. 3 தீபாவளிக்கு ஒரு படம் ஓடிச்சு அப்படின்னா அது ஹரிதாஸ் தான். இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை வந்து எந்த படமுமே முறியடிக்கல. அதாவது அவர் வந்து ஒரு எப்படி அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் திருச்சியை சார்ந்தவர். அன்னைக்கு திருச்சியிலேருந்து சென்னைக்கோ இல்லை சென்னையிலேருந்து திருச்சிக்கோ போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரயில் போக்குவரத்து தான் எல்லாருமே விரும்புவாங்க. அப்படி வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குனாருன்னா தியாகராஜ பாகவதர் அங்கே இருக்கிற மக்கள் அவரை பார்த்துட்டு அவருக்காண்டி ஒரு பெரிய கூட்டம், அதாவது வெள்ளம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு கூட்டம் ரயில்வே ஸ்டேஷனில் எல்லாருமே வந்து தியாகராஜ பாகவதர் வந்திருக்காரு வந்திருக்காருன்னு வந்து சுற்றி சூழ்ந்து நின்று அவரை போக விடாமல் அந்த அளவுக்கு வந்து அவரை வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. அதில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய சுண்டு விரலை தொட்டுற மாட்டோமா, அவர்கிட்ட கை கொடுத்துட மாட்டோமா, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட மாட்டோமா, எப்படியாவது கட்டி அணைச்சிட மாட்டோமா, இப்படி யோசனை பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாராக ஒரு ஹீரோவாக இருந்திருக்காரு. நான் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார்னா thiyagaraja bhagavathar தான். வெள்ளி எப்படி சொல்கிறது, வெள்ளி கிண்ணத்தில் வந்து பால் குடிச்சு, வெள்ளி டம்ளரில் வந்து தண்ணி குடிச்சு, தங்க தட்டில் வந்து சாப்பிட்டவர் தான் தியாகராஜ பாகவதர். இப்படி வாழ்ந்த தியாகராஜ பாகவதருக்கு ஒரு பெரிய சரிவு வருது. அது என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்எஸ்கே அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஒரு காமெடி நடிகராக இருக்கார். இதே காலகட்டங்களில் மிக பிரபலமாக இருக்கார், உச்சத்தில் இருக்கார். தமிழ் சினிமாவில் அவரும் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார், காமெடியில் வந்து பெரிய கிங்காக இருக்கார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பச்சி ராஜா ஸ்டுடியோஸ்னு ஒரு தயாரிப்பு நிறுவனம், அந்த தயாரிப்பு நிறுவனத்துடைய ஓனர் வந்து ஸ்ரீராமுலு நாயுடு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர், இயக்குனர், பல வெற்றி படங்களை எடுத்திருக்காரு, மிகப்பெரிய பிரம்மாண்ட படங்களை எடுத்திருக்காரு. அவர் எடுத்த ஒரு படத்தில், படத்தோட பேர் தான் வந்து மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் மாதிரி பல படங்களை, பிரமாதமான படங்களை எடுத்தவர் தான் இந்த ஸ்ரீராமுலு நாயுடு. இவங்க 3 பேருமே நண்பர்கள். இவங்க 3 பேரும் அடிக்கடி மீட் பண்ணுறது, ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நண்பர்களாக இருக்காங்க. 3 பேருமே திரையுலகத்தில் முக்கியமான ஆளாக இருக்காங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் Lakshmikanthan ஒரு கேரக்டர். இந்த Lakshmikanthan யார் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே சின்ன சிறு வயசுலேருந்தே கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டவர், பல கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டவர். அதாவது வந்து பல பேருக்கு வந்து அந்த எண்ணங்கள் இருக்காது, சில பேருக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். அது என்ன அப்படின்னா நேர் வழியில் போய் சம்பாதிக்கிறதை விட குறுக்கு வழியில் போய் பிளாக்மெயில் பண்ணி அந்த தவறான வழியில் சம்பாதிக்கிறத சில பேர் வந்து ருசித்து செய்வாங்க, ரசித்து செய்வாங்க. அப்படி ஒரு கிரிமினலாக தான் வந்து Lakshmikanthan இருக்கார். இது இவர் பண்ணுற பல கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்க்காண்டி பல நேரங்களில் வந்து இவர் கைது செய்யப்பட்டு ராஜமுந்திரி அப்படிங்கிற ஊரில் வந்து கைதாகி கைதியாக ஜெயிலில் இருந்திருக்காரு. அங்கேருந்து தப்பிக்க முயன்றிருக்காரு. மறுபடியும் வந்து நீதிபதிக்கு முன்னாடி நிறுத்தி மறுபடியும் வந்து குவாரண்டைன் செல்லுன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து தனிமை சிறை, அதில் போட்டிருக்காங்க. அங்கிருந்தும் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. மறுபடியும் வந்து நீதிபதிகிட்ட முன்னாடி நிறுத்தப்ப அவர் சொல்லியிருக்காரு, இவர் வந்து சரி வர மாட்டார் போல, இவர் அந்தமான் ஜெயிலில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்தமான் ஜெயிலில் கொண்டு போய் அவர் போட்டாங்க. அந்தமான் ஜெயிலில் வந்து நீங்கள் வந்து சிறைச்சாலைங்கிற படத்தில் பார்த்துருப்பீங்க, பிரபு மோகன்லால் 2 பேரும் நடிச்சிருப்பாங்க. அது முழுக்க முழுக்க செட்டு. ஆனால் அந்த உண்மையான ஜெயிலில் இருந்த பல பேர் கொடுத்த பேட்டிகள், பல காணொலிகள்லாம் யூடியூப்ல இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்குள்ளே போனாலே மிரண்டு போகிற அளவுக்கு ஒரு ஜெயிலு அது அந்தமான் ஜெயிலு. அங்கேருந்து நீங்கள் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. அப்படி தப்பிக்கணும்னு நினச்சா கடலில் தான் குதிக்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இவரை அடைச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பல கிரிமினல்கள், அதாவது நான் சொன்னேன்ல முக்கியமான கிரிமினல்கள், பல வந்து பயங்கரமான கொலைகள் பண்ணவங்க, கொள்ளையடிச்சவங்க, நாட்டுக்கே விரோதமான செயல்களை செஞ்சவங்க தான் அந்தமான் ஜெயிலில் வந்து போடுவாங்க. அப்படி இவரும் அந்தமான் ஜெயிலில் இருக்கும்போது இந்த மாதிரி பல கிரிமினல்களோட இவருக்கு பழகிறதுக்கான சந்தர்ப்பம் வாய்ப்பு அமையுது. ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாரு, பல பேரோட பேசுகிறாரு. இன்னும் வந்து இவருடைய கிரிமினல் பிரெயின் வந்து ஜாஸ்தியாகுது. ஒரு இடத்துல போய் நல்லவங்களோட சேர்ந்தீங்கன்னா நல்லது நடக்கும். நீங்கள் மறுபடியும் கிரிமினலோட போனீங்கன்னா இன்னும் யோசனை பண்ணுறாரு, தப்பான வழியில் எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாரு. இப்படி தான் அவர் வந்து ஜெயிலேருந்து வெளில வர்றார். விடுதலையாகி ஜெயிலில் வர்றாரு. 40 காலகட்டங்களில் விடுதலையாக ஜெயிலுக்கு வந்தவர் எப்படியாவது வந்து சினிமா துறையில் நடிக்கணும், நடிகன் ஆகணுங்கிற எண்ணத்தில் சினிமா வாய்ப்பு தேடுறார். இவருமே நல்லா இருப்பார். இவரும் பார்க்க நல்லா வெள்ளையா நல்லா ஜம்முன்னு இருப்பார். அவருடைய ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப பெருசாக கிடையாது, யூடியூப்பில் கூட கிடையாது. 1-2 இடங்கள்ல மட்டும்தான் அவரோட ஃபோட்டோஸே இருக்குது. யார் இந்த லட்சுமிகாந்தனோட ஃபோட்டோஸு. சினிமா வாய்ப்புகள் தேடி ஸ்டுடியோவாக போகிறார். அன்னைக்கு ஸ்டுடியோவில் தான் வாய்ப்பு கேட்க முடியும். அன்னைக்கு வந்து தேனி பக்கம், பொள்ளாச்சி பக்கம் இங்கே எடுக்கிறது, மூணாறில் எடுக்கிறது, ஊட்டியில் எடுக்கிறதுலாம் அப்போ கிடையவே கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க ஸ்டுடியோவில் தான் எடுப்பாங்க. பல ஸ்டுடியோஸ் வந்து இங்கே சேலத்தில் மாடர்ன் தேட்டர்ஸ் இப்படி பல ஸ்டுடியோஸாக தேடி தேடி போகிறாரு. அங்கே போகும்போது வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் அங்கே இருக்கிற லைட்மேனு, ப்ரொடக்ஷன் பாய், தோட்டக்காரன், இந்த வாட்ச்மேனு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இவர்கிட்ட பழக ஆரம்பிக்கிறாங்க. இவரே தேடி போய் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்து பழக ஆரம்பிக்கிறாரு. அவங்க கிட்ட இருந்து இவருக்கு வந்து பல ரகசிய தகவல்கள் வருது. அது என்ன அப்படின்னா, இந்த நடிகை நடிகர்கள் லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம், அதாவது ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கே போகிறாங்க, எங்கே தங்குறாங்க, ஆமாம், யார் யாரோட போகிறாங்க, எப்படி சுற்றுறாங்க, எந்த இயக்குனர் எந்த நடிகை கூப்பிட்டு போகிறாரு, எந்த நடிகர் எந்த நடிகை கூப்பிட்டு போகிறாரு, இந்த மாதிரியான ரகசியங்களை வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறார் சார்.
பர்சனல் லைஃப்.
இது எப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த மஞ்ச பத்திரிகைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய பர்சனல் லைஃப், பெட்ரூம் வாழ்க்கையை எழுதுறதுங்கிறது மஞ்ச பத்திரிகை. ஆனால் இந்த பெட்ரூம் வாழ்க்கையை எழுதுறதுல இவர் எக்ஸ்பர்ட்டாக மாறார். பல பேரை பற்றி விமர்சனம் பண்ணுறார். அன்னைக்கு இருந்த நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், அன்னைக்கு இருந்த பெரிய ஜமீன்தார்கள், சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி இதெல்லாம் பல பேர் அன்னைக்கு இருக்கிற முக்கியமான ஆட்களை பற்றியெல்லாம் வந்து அந்தரங்க விஷயங்களை எழுதுறாரு. பயங்கரமாக பிரபலமாகிறார். அவர் எழுதுகிற பத்திரிகையோட பேர் என்னன்னா சினிமா தூது அப்படிங்கிற பத்திரிகையில் இந்த இதெல்லாம் எழுதுறாரு. இவர் எழுதுகிற கிசு கிசுக்கு அன்னைக்கு வந்து பெரிய ஆடியன்ஸ் வர ரசிகர்கள் இருந்தாங்க. அந்த பத்திரிக்கை வந்தோடனே முதல்ல வந்து இந்த கிசு கிசு தான் படிப்பாங்க. Lakshmikanthan என்ன எழுதியிருக்காரு, எந்த நடிகை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, எந்த நடிகரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ பெரிய லெவலில் அந்த பத்திரிக்கை விற்க ஆரம்பிச்சிச்சு. இதனால் அவருக்கு என்னென்னா பெரிய பேர் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது இவர் வந்து பிரமாதமாக கிசு கிசு எழுதுவார்னு அந்த அந்த பேர் வர ஆரம்பித்தோன்னே என்னன்னா முக்கியமான நடிகர்கள்லாம் இவருக்கு பயந்துக்கிட்டு இவரை கூப்பிட்டு, சார் நீங்கள் வந்து எங்களை பற்றி எழுதாதீங்க, இந்தாங்க பணம், சார் நீங்கள் எங்களை பற்றி எழுதாதீங்க, காசு இந்தாங்க அப்படின்னு வந்து முக்கியமான நடிகர்கள், பெரிய ஜமீன்தார்கள், பெரிய தொழிலதிபர்கள், பெரிய செல்வந்தர்கள் எல்லாருமே இவருக்கு வந்து கையூட்டு, அதாவது வந்து இது எழுதக்கூடாதுங்கிறதுக்காண்டி காசு கொடுக்க ஆரம்பித்தாங்க. இவர் காசு சேர்த்து பயங்கரமாக காசு சேர்த்து, ஆல்ரெடி ஒரு கிரிமினல், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவர் மைண்டே கிரிமினல் மைண்டு. இப்போ காசு வேற வர ஆரம்பிச்சிருச்சுன்னொன்னே என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஓ இது மாதிரி எழுதுனா நிறைய காசு வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு பிரபலங்கள், மிகப்பெரிய பிரபலங்களை பற்றி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி தியாகராஜ பாகவதர், என்எஸ் கிருஷ்ணன், அந்த பட்சிராஜா ஸ்டுடியோஸ் ஓனர் ஸ்ரீராமுலு, இவங்களை பற்றியெல்லாம் ரொம்ப கேவலமான, ரொம்ப தரக்குறைவான பச்சை பச்சையாக செய்திகள் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். அப்படி செய்திகள் வந்து பத்திரிகையில் வர ஆரம்பித்தோன்னே மக்களே வந்து என்ன நினைக்க ஆரம்பிச்சோம், இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் இப்படி நடந்துக்கு வரா, இது உண்மையா போயாங்கிற மாதிரி விவாதங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எப்படின்னா தியாகராஜ பாகவதற்கும் என்எஸ் கிருஷ்ணனுக்கு அந்த ஸ்டுடியோ ஓனருக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மன உளைச்சலை உண்டு பண்ணிச்சு. என்னடா இப்படி கண்ணாப்பெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கான், நினச்சதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கான், அவன் வந்து வரம்பே இல்லையா இதுக்கு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி அன்னைக்கு அன்றைய காலத்தில் வந்து இருந்த கவர்னர், அதாவது வந்து கவர்னர் ஆஃப் மெட்ராஸ், அன்னைக்கு வந்து சென்னையெல்லாம் கிடையாது, கவர்னர் ஆஃப் மெட்ராஸ். அந்த கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் யார் இருந்தா அப்படின்னா ஜேம்ஸ் ஹோப்னு ஒருத்தர் அன்னைக்கு இருந்தார். அவரை போய் நேராக சந்திக்கிறாங்க. இவங்க சினிமா பிரபலங்கள், சினிமாவில் முக்கியமான நட்சத்திரங்கள். ஸோ அன்னைக்கு அவங்கள பார்க்குறாங்க. அன்னைக்கு வந்து முதலமைச்சர்லாம் கிடையாது, கவர்னருக்கு பெரிய அதிகாரம் உண்டு. அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி வந்து சினிமா தூதுங்கிற பத்திரிகையில் இந்த லட்சுமிகாந்தன்றவர் வந்து ரொம்ப கேவலமாக எல்லாரையும் பற்றி எழுதிட்டு இருக்காரு, பல பேரை பற்றி கேவலமான பொய்யான தகவல்களை வந்து பரப்பிட்டு இருக்காரு, இந்த பத்திரிகைக்கே தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க. அவர் அந்த கவர்னர் அதை வாங்கி பார்த்துட்டு உண்மையானு விசாரிக்க சொல்றார். உண்மைதான் அப்படின்னு தெரிய வருது. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த பத்திரிக்கை லைசன்ஸை கேன்சல் பண்ணுறாரு. அந்த பத்திரிகையை தடை பண்ணுறாங்க. எந்த பத்திரிகையை? சினிமா தூதுங்கிற பத்திரிகையை தடை பண்ணுறாங்க. தடை பண்ணிட்டா இவர் வந்து சைலண்ட் ஆயிடுவார், அதுக்கு மேலே பிரச்சனை பண்ண மாட்டார் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனால் நேருக்கு மாறாக நடக்குது. என்ன நடக்குதுன்னா, என்னையவா எழுத விட மாட்டேங்கிற, நான் எழுதுகிற பத்திரிக்கையவா தடை பண்ணுற, இவங்க 3 பேர் தான் பண்ணாங்கன்னு தெரியுது, நான் எழுதின பத்திரிக்கையவா தடை பண்ணுறேன், உங்களை என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கண்ணாப்பனான்னு எழுதணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட போய் காசு கொடுத்து இவரே ஒரு பத்திரிக்கை வாங்குறாரு. இந்து நேஷன் ஒரு பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கை அன்னைக்கு ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்க ஒரு பத்திரிக்கை. இவர் ஆல்ரெடி காசு பணம் வந்து சேர்த்து வச்சிருக்காரு. எப்படின்னா, இந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசம்ல நிறைய பேர் கொடுத்த பணம் இவர்கிட்ட இருக்கு. ஸோ ஒரு பெரிய தொகையை கொடுத்து அந்த பத்திரிகையே பார்த்தீங்கன்னா இவர் சொந்தமாக்குறாரு. அந்த பத்திரிகையில எப்படி வந்து சினிமா தூதுல எழுதினாரோ அதே மாதிரி கிசுகிசுகளை, அசிங்கமான விஷயங்களை இந்த ஹிந்து நேஷன் பத்திரிகையில எழுத ஆரம்பிக்கிறாரு. அதே லட்சுமிகாந்தன்ற பேர்ல Lakshmikanthan வந்து மறுபடியும் வந்து ஹிந்து நேஷன்ல எழுதுறாரு அப்படின்னோடனே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து நேஷன் பத்திரிகையை வந்து பெருசாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய கிசுகிசுலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெருசாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் அவர் என்ன செய்யறாருன்னா, என்னைய வந்து பத்திரிகையை தடை பண்ண வச்சிங்களே, உங்களை இன்னும் என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கிறதுனால தியாகராஜ பாகவதர், அப்புறம் வந்து என்எஸ் கிருஷ்ணன், அந்த ஸ்டுடியோ ஓனர் எல்லாரையும் இன்னும் கேவலம், என்னென்ன கேவலமாக எழுத முடியுமோ அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சையாக மிக தாழ்ந்த மிக கேவலமான அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை உண்மையான விஷயங்களையோட பொய்யையும் வந்து பல மடங்கு கலந்து அசிங்க அசிங்கமாக எழுதுறாரு. இது அவங்களுக்கு பெரிய மன உளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு 3 பேருக்கும். அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னடா அது நம்ம ஒரு பத்திரிகையை தடை பண்ண வச்சோம், மறுபடியும் வேற ஒரு பத்திரிகையை வாங்கிட்டு நம்மளை வந்து டார்கெட் பண்ணுறானே, மறுபடியும் நம்மளையே வந்து எழுதிட்டு இருக்கானே, இது என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணும்போது 3 பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது அவனுக்கு ஒரு உயிர் பயத்தை காட்டணும். யாருக்கு? அந்த லட்சுமிகாந்தனுக்கு ஒரு உயிர் பயத்தை நம்ம காட்டினோம்னா அவன் இதுலேருந்து விலகிடுவான், இல்லைன்னா அவன் சரியாக வரமாட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆளை செட்டப் பண்ணி லட்சுமிகாந்தனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேப்பேரியில் வந்து நற்குணம்னு ஒரு அட்வொகேட், அவர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கார். பல விஷயங்களை வந்து அவர்கிட்ட தான் இவர் பகிர்ந்துக்குவார். அவர் அடிக்கடி போய் அவரை வந்து இவர் சந்திப்பார் வேப்பேரியில். அப்படி சந்திச்சுட்டு ஒரு நாள் வந்து வரும்போது இரவு 10:30 மணிக்கு வரும்போது, அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிக்ஷா, அதாவது வந்து கை ரிக்ஷான்னு சொல்லுவாங்க. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஓட்டிட்டு போகிற ரிக்ஷா பார்த்துருப்பீங்க. ஆனால் கை ரிக்ஷாங்கிறது ஆள் உட்காந்துருப்பாங்க, ரிக்ஷா மாதிரியே இருக்கும், கையில் இழுத்துட்டு போவாங்க, அதுதான் கை ரிக்ஷா. அதை வந்து பயன்படுத்தி தான் எல்லா இடத்துக்கும் போவார் வருவார். பல பேர் அன்றைக்கி கை ரிக்ஷா தான் பயன்படுத்துவாங்க அந்த காலகட்டங்களில். ஸோ அப்படி கை ரிக்ஷாவில் போகும்போது லட்சுமிகாந்தனை ஒரு, அதாவது தியாகராஜ பாகவதர், என்எஸ் கிருஷ்ணன், அந்த ஸ்டுடியோ ஓனர் செட்டப் பண்ண ஆள் உயிர் பயத்தை காட்டுறதுக்காண்டி கழுத்தில் ஒரு குத்து, ஆழமாக பதியாத அளவுக்கு ஒரு குத்து ஒன்று குத்துறாரு. உடனே ஒரு ஷாக் ஆகி கத்தியை பிடுங்குறாரு, அவன் ஓடிடுறான். ரத்தம் பொல பொலன்னு கொட்டுது. இம்மீடியட்டாக திரும்பி அவரோட நண்பர் வீட்டு, அட்வொகேட் வீட்டுக்கு போகிறாரு. என்னை இப்படி குத்திட்டாங்க சார் அப்படின்னோன்னா அவர் என்ன சொல்றாரு, ஏன் சார் குத்துனதோடு இங்கே வந்திருக்கீங்க, எய்தாப்புல தான் ஜிஹெச் அன்னைக்கு, இப்பயும் ஜிஹெச் அங்கே தானே இருக்குது, எய்தாப்புல தான் ஜிஹெச், வாங்க உடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இல்லை சார் இவங்களை ஏதாவது பண்ணணும் சார், எல்லாம் பண்ணலாம், ஆனால் நீங்கள் வாங்க, முதல்ல நீங்கள் உயிரோடு இருந்தால் தானே பண்ண முடியும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணுறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, குணமாகறாரு. இந்த நேரத்தில் என்னென்னா இவருக்கு பெரிய வெறி வந்துருச்சு. அதாவது இந்த 3 பேர் தான் நம்மளை குத்த சொன்னது, மாற்று கருத்தே கிடையாது, இவங்களை வந்து கொலை முயற்சி கேஸில் வந்து உள்ள தள்ளி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்களை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா 10-15 நாள் இந்த ஆதாரங்களை கலெக்ட் பண்ணுறார். நான் சொன்னேன்ல, அந்த குத்துனாங்க ஒரு நாள் இரவு ஒரு ஒரு எப்படி சொல்றது, கத்தி ஆழமாக பதியாமல் இரவு 10:30 மணிக்கு குத்துனாங்களோ, அந்த தேதி வந்து 19/10/1944 அன்னைக்கு தான் அது குத்தி அவர் வந்து டாக்டர் அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். இந்த ஒரு 10-15 நாளாக பார்த்தீங்கன்னா இவங்களை மாட்டி விட்டுணுங்கிறதுக்காண்டி எல்லா வேலைகளையும் வந்து பார்க்குறாரு. துப்பு தொலை காமிக்கிறார். பத்திரிகையாளர், கிரிமினல் ஜேர்னலிசம் பண்ணுறவர், அதாவது மோசமான மாதிரி எழுதுறவர். இவரை வந்து பல பேரை சந்தித்து என்ன நடந்துச்சு, யார் அனுப்பிச்சாலாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறார். இது வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதாவது 3 பேருக்கும் தெரிஞ்சு என்ன ஆகுறாங்கன்னா இன்னும் ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, நம்மளை வந்து கொலை முயற்சி வழக்கில் இவன் மாட்டி விட்டுருவான் போலயே, இவன் என்னடா பண்ணுறது அப்படின்னும் போது இதுக்கு ஒரே தீர்வு அவனை முடிக்கிறது தான், அவனை தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தீட்டுறாங்க சார். அந்த திட்டம் தீட்டி தியாகராஜ பாகவதர், அந்த லட்சுமி, இவர் NS Krishnan, studio owner, இவங்களுக்கெல்லாம் நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் ரொம்ப வந்து நெருங்கிய நண்பர். அவர் வந்து அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு கூலிப்படையை ரெடி பண்ணுங்க, அவங்கள முடிச்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் இவங்களுக்காண்டி ஒரு கூலிப்படையை ரெடி பண்ணுறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் பார்க்னு ஒரு பார்க் இருந்துச்சு. அந்த பார்க்கில் சந்திச்சு தான் 6 பேர்கிட்ட பேசுகிறாரு. ஒரு 500 ரூபா பணம் அட்வான்ஸாக கொடுக்குறாரு. 2500 ரூபா உங்களுக்கு தரோம் இந்த கொலையை பண்ணீங்கன்னா, இப்போ 500 ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, கொலையை பண்ணிவிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்து இந்த பணத்தை 2000 ரூபாயை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, Lakshmikanthan ஐ கொலை பண்ணுறதுக்கு திட்டம் தீட்டுறாங்க. அங்கங்கே அங்கங்கே வந்து ஆட்கள் நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து மெட்ராஸ் வந்து இன்றைக்கி இருக்கிற பெரிய மாநகரம் மாதிரி தான் அன்னைக்கு இருந்துச்சு. ஆனால் மெட்ராஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பில்டிங்லாம் பெருசாக இருக்காது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்கும். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த படத்தில் கூட பார்த்துருப்பீங்கல்ல, மதராசியா இன்னொரு பதராசப்பட்டினம்னு ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்கல்ல, அதோட இன்னும் மோசமாக இருந்துச்சு.
மதராசப்பட்டணம் அதை விட இன்னும் மோசமாக இருந்தது.
ஸோ அந்த மாதிரி தான் இது இருக்கும் அந்த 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 காலகட்டங்களில். ஸோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டீ கடை, ஒரு ஒரு குடிசை மாதிரி இருக்கும். அங்கே வந்து எப்படின்னா மாட்டு கொட்டகை இருக்கும், பால் கறந்துட்டு இருப்பாங்க, சாணி அள்ளிட்டு இருப்பாங்க. இப்படி தான் வந்து மெட்ராஸே இருந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு இடம் தான் அந்த வேப்பேரி அன்னைக்கு இருந்துச்சு. எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா 8/11/1944 அன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர், அட்வொகேட் நண்பர் நற்குணத்தை போய் பார்க்குறாரு.
திரும்பவுமா?
ஆமாம், அந்த கேஸ் கொடுக்கணுமே, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி.
அட்வொகேட் தானே எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்.
நீங்கள் சொல்கிறது ஆஃப்டர் அவருக்கு அட்டம் பண்ண ரெண்டாவது முறை.
அட்டம் பண்ணதுக்கு அப்புறம் பார்க்குறேன், இங்கே ஒரு பக்கம் இவரை முடிச்சிடணும்னு கொலை திட்டம் தீட்டிட்டாங்க.
ஆ ஓகே.
இவர் வந்து இவங்க மேலே கொலை முயற்சி வழக்கு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி எல்லா ஆதாரங்களையும் திரட்டி வக்கீலோடு சேர்ந்து கூடிய சீக்கிரம் வந்து போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் கேஸ் கொடுக்க போறாரு. அதுக்கான வேலையை நடந்துட்டு இருக்கு. ஸோ அது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா நற்குணங்கிற அட்வொகேட்டை பார்த்துட்டு பேசிட்டு 10:30 மணிக்கு காலையில் வெளியில் வரார். தேதி என்ன சொன்ன மாதிரி 8/11/1944 அன்னைக்கு 10:30 மணிக்கு அதே மாதிரி கை ரிக்ஷாவில் வராரு. வழக்கமாக கை ரிக்ஷாவில் போகிறது வர்றது தான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோபால்னு ஒருத்தர் வந்து கை ரிக்ஷாக்காரர், அவர் தான் அந்த வண்டியை ஓட்டியிருக்காரு. அந்த வண்டி ஒரு இடத்துக்கு வரும்போது, வேப்பேரில் ஒரு இடத்துக்கு வரும்போது இந்த 6 பேரும் இவரை சூழ்றாங்க. அதில் 4 பேர் வந்து இவங்களை இவர் வந்து அங்கேயும் இங்கேயும் தப்பிச்சு போக முடியாமல் வந்து சுற்றி நிற்கிறாங்க. 2 பேர் வந்து குத்துறாங்க. 2 பேரில் ஒருத்தர் பேர் வந்து வடிவேலு, இன்னொருத்தர் பேர் வந்து நாகலிங்கம். இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கழுத்திலே வந்து ஓங்கி வந்து பதிகிற மாதிரி குத்துறாரு, இன்னொருத்தர் நெஞ்சு பகுதியில் வந்து கத்தி இறக்குறாரு, இன்னொருத்தர் வயிற்று பகுதியில் பயங்கரமான ஒரு குத்து, ஆழமான குத்து. அதில் உடல் உறுப்புகள்லாம் இருக்கும்ல, குடல்ல இருந்து கிட்னிலேருந்து பல உறுப்புகள் அங்கே வயிறில் இருக்கும். அந்த உறுப்புகள் எல்லாமே டேமேஜ் ஆகிற மாதிரி குத்துறாரு. ரத்தம் பீறிட்டு வருது. கத்தி அவரே பிடுங்கி போடுறாரு. இதை பார்க்குறாரு யார், ரிக்ஷாக்காரர் இருக்கார்ல கோபால், அவர் தானே வந்து கூட்டிகிட்டு போறாரு. அவர் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. ஐயா ஐயா வாங்க வாங்க ஜிஹெச்க்கு போகலாம், நான் சொன்னேன்ல ஜிஹெச் பக்கத்தில் தான் இருக்குது, வாங்க வாங்க ஜிஹெச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்குறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நீ முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போ, வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன் போ, நான் போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படிங்கிறார். ஏன்னா அவர் தெரிஞ்சு போச்சு, நம்ம இறந்துருவோம், நிச்சயமாக நம்மளை முடிச்சிட்டாங்க, இனிமேல் நம்ம பொழைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரத்தம் ஊத்துது, ரோடெல்லாம் ரத்தம். அப்புறம் ரிக்ஷாக்காரர் சொல்கிறாரு, சார் இந்த நேரத்தில் இந்த நிலைமையில நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறது ஆபத்து, நீங்கள் வந்து உடனே மருத்துவமனைக்கு போகலாம் வாங்க அப்படின்னு மறுபடியும் ரிக்ஷாவை இழுக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, நான் சொன்னதை செய் அப்படின்னோடனே அவர் சொல்கிறத மறுக்க முடியாது இல்லை, அதனால் வந்து வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்துறாரு. இறங்கி உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ஓடுறாரு. ஓடி இன்ஸ்பெக்டர் யாராவது இருக்கீங்களா, கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்னோடனே யாரா அது ரத்த வெள்ளத்தோட, அதாவது பயங்கர ரத்தம், உடம்பெல்லாம் ரத்தம், ட்ரெஸ் எல்லாம் ரத்தம், இவ்வளோ ரத்த வெள்ளத்தோட ஒருத்தர் ஓடி வராரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் வந்து பதட்டமாக ஒருத்தர் ஓடி வரார். அவர் பேர் வந்து கிருஷ்ணன் நாயர். அவரை வந்து என்ன விஷயம், யார் நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, நான் Lakshmikanthan, நான் தான் வந்து பத்திரிகையில் எழுதிட்டு வரேன், என்னை இந்த மாதிரி குத்திட்டாங்க, குத்துறது யார் அப்படிங்கிறதுனா அந்த வாக்கு மூலம் கொடுக்குறார், மரண வாக்கு மூலம். ஸோ உடனே இவர் இறந்துருவாரா, எப்போ இறப்பாருன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு பயங்கர கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்காரு. இந்த இன்ஸ்பெக்டர் வந்து பேடு, இந்த டைரி எல்லாம் தேடுறாரு, ஆனால் எதுவுமே கையில் கிடைக்கல. டக்குன்னு ஒரு சின்ன பேப்பர் கிடைக்குது, ஒரு பேனா கிடக்கு, அதை சொல்லுங்க சார் சொல்லுங்க சார்னு சொல்லிட்டு குறிப்பெடுக்கிறார். இது எப்படின்னா அவசர அவசரமாக குறிப்பெடுக்கிறது, இது பேர் ஸ்கிரிப்ளிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்கிரிப்ளிங் பேட்னே ஒரு பேட் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன குறிப்புகள் எழுதுறது தான் அதை வச்சிருப்பாங்க. நீங்கள் சொல்றதே அவசர அவசரமாக பதட்டத்தில் எழுதுறது, ஒரு நடுக்கத்தில் எழுதுறது, ஒரு அசம்பாவித்தில் எழுதுறது, இதெல்லாம் வந்து எப்படின்னா கை நடுங்கும். அவர் சொல்றவரும் பதட்டமாக இருப்பார், எழுதுறவரும் அந்த குறிப்பை எடுத்துடணுமேங்கிற பதட்டத்தில் இருப்பார். அதனால வந்து நேரம் எடுத்துக்காம எழுதுவாங்க. அந்த இது வந்து ஒரு முக்கியமான சாட்சியாக எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி அவசரத்தில் எழுதினாரு, உண்மையான தான் பதிவு பண்ணியிருக்காருங்கிறது இது ஒரு முக்கியமான சாட்சி. இதெல்லாம் பின்னாடி வந்து சாட்சியாக வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. இப்போ இவரை வந்து அதுக்கப்புறம் இவர் இறக்கலை, சாட்சி கொடுத்துட்டு இவரை கொண்டு போய் போலீஸ் இன்ஸ்பெக்டரே வந்து அரசு மருத்துவமனையில் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஜிஹெச்சில் தலைமை மருத்துவராக வந்து பார்த்தீங்கன்னா PR Balakrishnan ஒருத்தர் இருக்கார். அவர் இவரை எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு, செக் பண்ணி பார்த்துட்டு, உடம்பெல்லாம் உள்ளுக்குள்ள ரத்தம் வந்து கசிவு ஏற்பட்டுருச்சு, இவர் வந்து பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எந்த நேரத்துலையும் இறந்து போயிடுவார், மருத்துவம் கொடுத்து கூட பொழைக்க முடியாது, இந்த பக்கம் நெஞ்சு பகுதியில் குத்திருக்காங்க, கழுத்து பகுதியில் குத்திருக்காங்க, குறிப்பாக வயிறு பகுதியில் வந்து எல்லாமே டேமேஜ் ஆச்சுன்னு சொன்னோன்னே இன்ஸ்பெக்டர் வந்து மறுபடியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தயார் பண்ணி அதில் கையெழுத்தும் வாங்கிறார்.
இன்னைக்கு முதல் நாள் 10:30 மணிக்கு இது நடந்து, அன்னைக்கு அப்புறம் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் சம்பவம்லாம் முடிஞ்சு ஒரு 12:30 11:30 மணிக்கு தான் இவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அன்னைக்கு இரவு, அன்னைக்கு ஒரு பொழுது போனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது தேதி வந்து 9/11/1944 அன்னைக்கு வந்து காலையில் இவர் இறந்துறார், Lakshmikanthan இறந்துடுறார். இவங்களுக்கு தகவல் வருது Lakshmikanthan இறந்துறாருன்னு. இதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன்ல, அந்த பீப்புள்ஸ் பார்க்கில் பார்த்து ஒரு நண்பர் வந்து கொடுத்தார் இல்லையா பணம் 500 ரூபா முன்பணம், அவர்கிட்ட பேலன்ஸ் 2000 ரூபா வாங்குறதுக்கு இந்த 6 பேர் போகிறாங்க. அந்த பேலன்ஸ் 2000 ரூபா அவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்பயே சொல்கிறாங்க, குத்திட்டோம் பொழைக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் லட்சுமிகாந்தனை முடிச்சாச்சு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்பாடா அப்படின்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாமே அவர் சொல்லிட்டாரு. ஸோ இந்த இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த கேஸை நம்ம ஜெயிச்சோம்னா பெரிய அடையாளம் கிடைக்கும். ஏன்னா இப்போ இன்றைக்கும் நம்ம பேசுகிறோம்ல, அதாவது வந்து thiyagaraja bhagavathar Lakshmikanthan கொலை வழக்கு அப்படின்னா இன்றைக்கும் பேசுகிறோம்ல, அந்த கேஸில் யார் இன்ஸ்பெக்டர்ன்ற பேரோடு நம்ம சொல்கிறோம்ல, இன்றைக்கி வந்து கிருஷ்ணன் நாயர்னு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பேர், ஒரு பெருமை. அதை ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த மெடல்காண்டி தான் ஒர்க் பண்ணுவாங்க பல பேர். அப்படி வந்து இந்த கேஸை வந்து வலுவான ஆதாரங்களை திரட்டுறார். இதில் Thyagaraja Bhagavathar, NS Krishnan, Pakshiraja studios owner சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னும் போது யாருமே பொதுமக்கள் இதை நம்பலை. காரணம் என்னென்னா சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அன்றைய சூப்பர் ஸ்டார் யார்? thiyagaraja bhagavathar தான். இப்படி வந்து இதெல்லாம் செய்வாங்களா, கொலையும் செய்வாங்களா அப்படின்னா கொலையும் செய்வாள் பத்தினிங்கிற மாதிரி இவங்க கொலை செய்வாங்கிறது வந்து அந்த இன்ஸ்பெக்டர் நிரூபிக்கிறாரு. நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. நீதிமன்றத்தில் வந்து இவங்களுக்கு எதிராக வந்து தீர்ப்பாகுது. இந்த 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துறோம். ஆயுள் தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதுலேருந்து வெளியில் வரணுமே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னும் போது மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் நம்ம இந்தியாவில் இல்லை. ஏன்னா வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் வந்து லண்டனில் இருந்துச்சு. லண்டனில் இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணி அங்கே வக்கீல் வச்சு அங்கே தொடர்ந்து ஒரு நாளில் முடிகிற வேலையாக தொடர்ந்து 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா வாதாட வச்சு ஜெயிக்க வைக்கிறார். இந்த கேஸில் ஜெயிச்சிடுறாங்க. இவங்க குற்றமற்றவர்கள்னு சொல்லிடுறாங்க கடைசியாக. இதுக்கு முன்னாடி வந்து இங்கே சென்னையில் வந்து நடத்தின வழக்கு, அதுக்கப்புறம் இவர் வந்து 12 பேர் புக் பண்ணியிருந்தாங்க பெரிய அட்வான்ஸ் கொடுத்து. அவங்கெல்லாம் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, ஆயில் கைதியாக நீங்கள் போயிட்டீங்க, நீங்கள் எப்போ இனிமேல் வெளியில் வர்றதுன்னு பணத்தை எல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து அவர் கொடுக்குறாரு. இதில் வந்து என்னென்னா ஒரு சொத்து பத்து எல்லாத்தையும் விற்கிறார், எல்லாத்தையும் விற்கிறார். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர் பார்த்தீங்கன்னா சொத்து பத்தெல்லாம் விற்கிறாரு, வீடு விற்கிறாரு, பிளைமுத் காரு, செவர்லட் காரு, எல்லாம் பெரிய ராஜ வாழ்க்கை எல்லாத்தையும் விற்று ஜெயிலேருந்து வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மனநோயாளி மாதிரி தான் சார் வரார். காரணம் என்ன அப்படின்னா, சாப்பாடே தங்கத்தட்டில் இருக்கும் சார், குடிக்கிற தண்ணி வந்து வெள்ளி கப்பில் தான் குடிப்பார். அப்படி வாழ்ந்த ஒருத்தர், மாட மாளிகையில் பெரிய ஜமீன் மாதிரி வாழ்ந்த ஒரு சூப்பர் ஸ்டார் ஜெயிலுக்குள்ளே போய் களி தின்னு அங்கே வந்து இருக்கிற கக்கூஸில் வந்து போய் அப்புறம் வந்து அந்த பித்தளை தட்டில் சாப்பிட்டு அந்த ஜெயில் மற்ற கிரிமினலோட கைதியோட கைதியாக ஜெயில் உடை போட்டு எல்லாம் இருந்தது ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சு. வெளியில் வரும்போதே பார்த்தீங்கன்னா பாதி மேலே உடஞ்சிட்டார், பாதிக்கு மேலே உடஞ்சிட்டார். வெளியில் வராரு. வெளியில் வந்து படங்கள் நடிக்கிறார். ஷாமலா அப்படின்னு ஒரு படம் நடிக்கிறாரு, புது வாழ்வுன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, சிவகாமின்னு ஒரு படம் நடிக்கிறார். இந்த 3 படமே அட்டர் ஃபிளாப். இமேஜ் போனது ஒரு காரணம். அதாவது இந்த 3-4 வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு வேற மாறிடுச்சு. அன்னைக்கு வந்து ஜிப்பா வேட்டி கட்டிக்கிட்டு பாகவதர் முடி வச்சுக்கிட்டு ராதே ராதே அப்படின்னு பாடின காலம் போய் இப்போ வந்து பேண்ட் சட்டை போட்டு வர காலம் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தியாகராஜ பாகவதரை பற்றி முக்கியமான ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இவரே பாடி இவரே நடிப்பார். அதெல்லாம் போயிடுச்சு. வேற ஒருத்தவங்க பாடுறது வேற ஒருத்தவங்க நடிக்கிறது அப்படின்னா ட்ரெண்டு மாறி போயிடுச்சு. அட்வான்ஸும் போயிடுச்சு, அட்வான்ஸாகவும் போயிடுச்சு அவங்களுக்கு. அதனால் டோட்டலாகவே ட்ரெண்டு மாறினதுனால இவரை வந்து யாருமே விரும்பலை. அவர் நடித்த கடைசி படத்தோட பேர் வந்து சிவகாமி. அதுக்கப்புறம் இந்த தியாகராஜ பாகவதர் வந்து பட வாய்ப்புகள் இல்லாமல் ஏதோ கோயில் கச்சேரிகள்லாம் பாட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா சுத்தமாகவே வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போச்சு. கோயில் கச்சேரிகள்லாம் பாடி அது இதுன்னு ஏதோ வந்து கடைசி காலத்தில் வந்து சேலத்தில் இருந்திருக்காரு. அதாவது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கும் போது சுண்டு விரலையாவது தொற்ற மாட்டோமா அப்படின்னு ஏங்கினவங்க, கையை பிடிச்சி கை குலுக்கிற மாட்டோமா, கட்டி பிடிச்சிட மாட்டோமா, முத்தம் கொடுத்துட மாட்டோமான்னு, அதாவது வந்து எப்படி சொல்றது, இனிப்பு கடையில் ஈ முக்கியம் இல்லையா, அந்த மாதிரி மொச்ச மக்கள் இதே தியாகராஜ பாகவதர் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில், சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தனித்து ஒரு பெஞ்சில் போட்டிருப்பாங்கல்ல, சிமெண்ட் பெஞ்சு, அதில் வந்து உட்காந்துருக்காரு. அவரை பார்க்கறதுக்கு, அவர் பக்கத்தில் போகிறதுக்கு, அவர் திரும்பி பார்க்கறதுக்கு, சீன்றதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது கடைசி காலத்தில். இதை யார் பார்த்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கவிஞர் வாலி வந்து இதை பார்த்துட்டு, தியாகராஜ பாகவதர் தனியாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஒரு காணொலியில் வாலி இதை பதிவு பண்ணியிருக்கார். ஸோ ஒரு உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் இதெல்லாம் நம்ம கண்டுக்காம போகணும், கடந்து போயிடணும் அப்படின்னு நினைக்காம அதை வந்து ஒரு வெஞ்சன்ஸாக நினச்சி அந்த லட்சுமிகாந்தனை முடிச்சு விடணும்னு நினச்சது அவருடைய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் பாக்கிறோம் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். ஒரு சாம்ராஜ்யமே சரிஞ்சு கீழே விழுந்த கதை தான் தியாகராஜ பாகவதரோட கதை. ஆனால் அந்த எப்படி சொல்றது, என்எஸ் கிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் வந்து அதுக்கப்புறம் நடிக்க ஆரம்பிக்கிறார். அவர் வந்து டிஎம் மருதவனுடைய கணவர். அவர் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு நிறைய படங்கள் நல்லா ஓட ஆரம்பிக்குது. பணம், மருமகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தம்பி, இப்படி படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி படங்கள். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பெரிய காமெடியனாகவே மாறுறாரு. அண்ணாவோட அரசியலில் வந்து போயிடுறாரு. ஸோ அவர் ஒரு பெரிய வாழ்க்கையோட தான் இருந்தார். பச்சி ராஜா ஸ்டுடியோ சொன்னல, ஸ்ரீராமுலு நாயுடு, அவர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சக்ஸஸ்ஃபுல்லான தயாரிப்பாளர், இயக்குனராக இருந்தார். ஆனால் இந்த 3 பேரில் ஒன்றுமே இல்லாமல் வீணாக போய் நடுத்தருக்கு வந்து கடைசியில் வந்து தியாகராஜ பாகவதருக்கு வந்து இதனால் வந்து மன உளைச்சல் ஏற்பட்டு குடிக்க ஆரம்பிக்கிறார். குடித்து கண் பார்வை வந்து இழந்துடுறாரு. அவர் அனாதையாக வந்து யாரும் ஆதரவற்ற ஒரு நடிகராக போய் உச்சத்தில் இருந்தவர், அதான் ரொம்ப முக்கியம். அந்த கடைசி காலத்தில் ஆதரவற்ற ஒரு நடிகராக போனது தியாகராஜ பாகவதர் தான். மற்ற 2 பேரும் தப்பிச்சுக்கிட்டாங்க.
ஓகே சார், இதில் இன்னொரு தியரியும் பேசப்படுது. சில அரசியல் காரணங்களால் எங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக தான் எங்களை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டாங்க. அன்றைக்கி இருந்த தியாகராஜ பாகவதர் சொன்னதெல்லாம் சொல்கிறாங்க. மற்றபடி நாங்கள் இந்த கொலையெல்லாம் வந்து பண்ணவே இல்லை, எங்கள் மீது பழி போடப்பட்டது அப்படின்லாம் அவருடைய வெர்ஷன் எல்லாம் சில செய்திகள் வந்ததுல அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஒரு விஷயம், நீங்கள் திருடனை பிடிச்சி திருடினியான்னு கேட்டிங்கன்னா யாருமே வந்து திருடினேன்னு ஒத்துக்க மாட்டான், திருடலேன்னு தான் சொல்லுவான். கொலைகாரனை பிடிச்சி கொலை பண்ணியான்னு கேட்டீங்கன்னா யாருமே கொலை பண்ணேன்னு ஒத்துக்க மாட்டான், கொலை பண்ணலேன்னு தான் சொல்லுவான். அந்த மாதிரி வந்து இந்த சம்பவம் இது வந்து அன்னைக்கு இருந்த சினிமா துறை துணையினர் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த வழக்கு நடந்த 3 வருட காலகட்டங்களில் என்னென்ன நீதிமன்றங்கள் நடந்துச்சு, தினம் தினம் இந்த வழக்கை பற்றின வந்து செய்திகள்லாம் அன்றைய வந்து அச்சு ஊடகங்களில் பதிவாயிருக்கு. ஸோ அவங்கெல்லாம் பதிவு பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, தியாகராஜ பாகவதர், லட்சுமி, இது என்எஸ் கிருஷ்ணன், அந்த பச்சிராஜா ஸ்டுடியோஸ் ஓனர் ஸ்ரீராமுலு, இவங்க 3 பேரும் திட்டம் போட்டு அதுதான் அதை அவங்க தான் வந்து லட்சுமிகாந்தனை கொலை பண்ணுறதுக்கு கொலையாளி அனுப்புனாங்க அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கு, நம்ம எப்படி சொல்றது, சென்னையில் நிரூபிக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தில். அதுக்கப்புறம் அவங்க மேல்முறையீடு பண்ணி எல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணி அது லண்டனில் போய் வாங்கிட்டு வந்தாங்க, அது வேற கதை. ஆனால் இது எல்லாமே வந்து நடந்த சம்பவங்கள்ன்றது வந்து பதிவிடப்பட்டிருக்கு, அன்றைய அச்சு ஊடகங்களில் வந்து ஆதாரங்கள் இருக்குது. ஸோ இதுதான் உண்மை. உண்மையாகவே தியாகராஜ பாகவதர் இப்படி தான் சரிஞ்சாருங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்னைக்கு மறுக்க தான் செய்வாங்க. அவர் பேரன் கூட ஒரு வழக்கு போட்டிருக்காரு, என்னுடைய தாத்தாவுடைய பேரை களங்கப்படுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க, அவர் வந்து குடிச்சாருன்னு சொல்கிறாங்க, ஒழுக்கம் இல்லாமல் இருந்தவர் சொல்கிறாங்க, கண் பார்வையின் பயிற்சி சொல்கிறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வறுமையில் இறந்தாருன்னு சொல்கிறாங்க.
தவறாக காட்டப்பட்டிருக்கிறது.
இதெல்லாம் கிடையாது, நல்ல செல்வந்தராக தான் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது உண்மை கிடையாது, இதுதான் உண்மை.